அண்ணாமலையாரோட அருட்கடாட்சம் இல்லாமல் அங்கு செல்ல முடியாது. அங்க கோடான கோடி மக்கள், இப்ப சித்ரா பௌர்ணமியில பார்த்தா பல லட்சம் மக்கள், நாற்பது லட்சம் பேர் அங்க போயிருந்தாங்க இல்லைங்களா? அப்போ அந்த நாற்பது லட்சம் பேருக்கு சிவனுடைய அனுகிரகம் கிடைத்துள்ளது. அந்த நாற்பது என்ன நினைக்கிறாங்க? சிவனை வலம் வந்து சிவாய நம சிவாய நம சிவாய நம, எல்லாரும் கண்டிப்பா சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை கூற வேண்டும். அந்த பஞ்ச பூதங்களின் தத்துவமாகவே விளங்கக்கூடிய சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை எவர் ஒருவர் உச்சரிக்கிறாரோ அவருக்கு என்ன சிவனது அனுகிரகம் மட்டுமல்ல, பஞ்சபூதங்களின் அனுகிரகமும் கிடைக்கும் இல்லைங்களா? ஆக சிவபெருமானின் அருட்கடாட்சம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா சிவாய நம என்ற மந்திரத்தை எல்லாரும் சொல்லணும். இன்னைக்கு ஒரு அபூர்வமான நாள், அற்புதமான நாள். காரணம் என்னன்னு கேட்டா இன்று பிரதோஷம், திரையோதசி இல்லைங்களா? அது வளர்பிறை பிரதோஷம், ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வந்துள்ளது. சூரிய பகவானை குறிக்கக்கூடிய நாள் ஞாயிறு. சூரிய பகவானை மட்டும் குறிக்காது, சிவபெருமானுக்கும் உகந்த நாள். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரதோஷ நாள் எப்படி வந்துருக்குது? சுவாதி நட்சத்திரத்தோடு வந்திருக்குது. சுவாதி நட்சத்திரத்துக்கு சிவபெருமானுக்கும் சிவபெருமானினுடைய அனுகிரகமும் உண்டு, நாராயணனின் அனுகிரகமும் உண்டு. ஏன்னா நமசிவாய என்ற மந்திரத்தில் வா என்ற எழுத்து, அதாவது சுவாதி வா என்னும் எழுத்து உள்ளது இல்லைங்களா? அந்த வகார மந்திரம் அங்கு உள்ளது சுவாதி நட்சத்திரத்துல. அதே போல நாராயணனின் அனுகிரகம் அங்கு இருக்குது. காரணம் என்னன்னா வாசுதேவர், நாராயணனுடைய அம்சம்தான் வாசுதேவர். ஆக சுவாதி நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு உள்ளது. அந்த சுவாதி நட்சத்திரம் எங்க இருக்கு? துலா ராசியில் இருக்கக்கூடியது. ஆக துலாம் என்றால் சுக்கிரனது வீடு, சுக்கிரன் என்பவர் அம்பாள். ஆக பட்டத்தரசி அம்மனுக்கு இவ்வளவு சிறப்புகள் பொருந்திய ஒரு நாளை தேர்ந்தெடுத்துள்ளார்கள் நம்ம மக்கள். யாருங்க தேர்ந்தெடுத்து கும்பாபிஷேகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவருக்கு வாழ்த்துக்கள். சிவபெருமானின் அனுகிரகம் இருந்தால்தான் இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் கூடி வரும். அது இந்த மாதம் எப்படி வைகாசி மாதம் சரிங்களா? அப்ப காலங்கள் பொதுவா காலத்துல பார்த்துட்டோம்னா ஆறு விதமான காலங்கள் உண்டு சரிங்களா? அது வந்து இளவேனில் காலம், முதுவேனில் காலம், இலையுதிர் காலம் சொல்லிருக்கலாம், கார் காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறு விதமான காலங்கள் உண்டு. அந்த ஆறு விதமான காலங்களில் இப்போ வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சிறப்பு பொருந்திய இந்த நாள்ல பிரதோஷம் கூடி வரக்கூடிய இன்று ஏன்னாவது அம்பாளுக்கு கும்பாபிஷேக பெருவிழா. இந்த கும்பாபிஷேக பெருவிழாவில் அம்பாள் என்ன காட்சி காட்சி தந்திருக்கிறார். என்ன நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிறது வள்ளுவன் வாக்கு.
நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவன் வாக்கு. அந்த வள்ளுவனின் வாக்குக்கேற்ப, சான்றோரின் வாக்குக்கேற்ப கும்பத்தில், அதாவது நமது இங்க பாத்துட்டீங்கன்னா சிவாச்சாரியர்கள் சிவபெருமானையும் அம்பாளையும் மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி என்ற அம்பாள் அஷ்டலட்சுமிகளை செய்து நவ கிரகங்களை ஆவாகனம் செய்து கும்பத்துல நீர் ஊற்றி இருப்பாங்க. முதல்ல வந்து அந்த கும்பத்துல எப்படி ஆவாகனம் செய்யறாங்க, கும்பம் என்றால் என்ன என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அந்த கும்பத்தில் நீர் ஊற்றுவாங்க. அதை சுத்தி பாத்தீங்கன்னா நூல் சுத்தி வைத்திருப்பார்கள். அந்த நூல் தான் நரம்பு. அதாவது சிவன் அந்த நீரின்றி அமையாது. பஞ்ச பூதங்கள் மட்டுமல்ல, ஒரு மணி ஆதாரமாக இருக்கக்கூடியதே நீர் தான். நீர் இல்லாமல் எந்த ஜீவன்களும் வாழ இயலாது. ஆக அந்த நீரை கும்பத்தில் ஊற்றி அதற்கு மாவிலைகள் வைப்பாங்க, சரிங்களா? மூன்று, அதாவது மாவிலைகள் வந்து எப்படின்னா முக்கணிகளில் ஒன்று மா, பலா, வாழை. அந்த மா, பலா, வாழை, இங்க வாழை மூன்று கனிகளுமே இங்க பார்த்தா நமக்கு காட்சி கொடுக்கும், சரிங்களா? அந்த மாவிலைகளை வைத்து அதன் மீது தேங்காயை வச்சிருப்பாங்க. தேங்காய்க்கு ஒரு அபரிதமான சக்தி உண்டு. சிவபெருமானுக்கு மூன்று கண்கள், சிவபெருமானுக்கு மூன்று கண்கள், இடது கண், வலது கண், நெற்றிக்கண். அதை போலவே தேங்காயில பார்த்தீங்கன்னா மூன்று கண்கள் உண்டு. அவ்வளவு சிறப்பு பொருந்தியதுதான் தேங்காய். அது மட்டுமல்ல, சிவனது கடாட்சம் நிரம்பியது, மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியது. நீங்க கரூர்ல பாத்துட்டீங்கன்னா இருபத்தி நான்கு மலை தெலுங்கு செட்டியார் கோவில்ல பாத்தீங்கன்னா தேங்காய் உடைப்பாங்க. வருஷத்துக்கு ஒருக்கா ஆடி மாதம் பத்தொன்பதாவது நாள் ஆடி பெருக்கு தலையில தேங்காய் உடைப்பாங்க. அது வந்து அந்த தேங்காய் மகாலட்சுமி கடாட்சம். ஆகவே இங்கே மகாலட்சுமியாகவே வீற்றிருக்கிறாள் பட்டத்தரசி அம்மன். காரணம் என்னன்னா அவளுடைய கையில தாமரை.